இந்த விருதுகள் சமீபத்தில் அறிவிக்கப்பட்ட உடனே நிறைய விமர்சனங்கள் வந்துச்சு. அவனுக்கெல்லாம் நான் சொல்லக்கூடிய ஒரே பதில், பல ஆண்டு காலமாக இந்த விருதுகள் அறிவிக்கப்படாமல் வழங்கப்படாமல் இருந்தது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் உடனடியாக இந்த விருதுகள் வழங்கப்படணும்னு அறிவிச்சாரு. உடனே இதுக்காக ஓய்வு பெற்ற நீதியரசர் திரும்ப KPK Vasuki அவங்க தலைமையில ஒரு தேர்வு குழுவையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவிச்சாங்க. அந்த தேர்வு குழுவுடைய பரிந்துரைகளின் அடிப்படையில் தான் இன்னைக்கு இருந்த விருதுகள் வழங்கப்படுகின்றது. எனவே முழுக்க முழுக்க கிரெடிட் பேஸ்ல தான் இந்த விருதுகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சிருக்கிறது. கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க அத்தனை பேருக்கும் தெரியும், விருதுன்னு அனௌன்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா ஒரே நேரத்தில் எல்லாருக்கும் கொடுக்க முடியாது. எனவே விருது பெற்றவங்க தமிழ் கலைத்துறைக்கு எவ்வளவு பெருமைகளை தேடி தந்துட்டு இருக்கீங்களோ அதே போல அதே அளவுக்கு மற்றவங்களும் நிச்சயமா நம்முடைய தமிழ்நாட்டிற்கு பெருமைகளை தேடி தந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கான அங்கீகாரமும் நிச்சயமான ஒரே நேரத்துல கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.